நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் பொது பணிகள், அறுவடை,உலர்த்துதல், உப்பளப் பணிகள், செங்கல் சூளை பணிகள், மேலும் இதர உலர்த்தும் வானிலையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அனைத்து பணிகளுக்குமான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 29 புதன்கிழமை அதிகாலை பதிவு. இது ஏன் இப்போ சிறப்பறிக்கைன்னா, ஏற்கனவே பல சிறப்பறிக்கையெல்லாம் போட்டிருக்கோம். மழை வரப்போகிறது, அறுவடையை விரைந்து முடியுங்கள் அல்லது உலர்த்துதலை விரைந்து செய்யுங்கள், உப்பளப் பணிகளை எப்பொழுது தொடக்குவது என்பதையெல்லாம் குறித்து இந்த அறிக்கையில் சமர்ப்பிக்கிறேன். ஏற்கனவே ஒரு நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் முழு அனைத்து மாவட்டங்களுக்கும் பொழிந்து பல இடங்களிலே வரலாறு படைத்து பல இடங்களிலே ஒதுக்கியும் இருக்கக்கூடிய மழை. அதாவது சென்னை, திருவள்ளூர் மட்டும்தான் ஒதுக்கி இருக்கு. இப்போ மறுபடியும் வெயில் ஒதுக்கி இருக்க இடத்துல வெயிலும் தொடங்கி இருக்கு. கொஞ்சம் வேதனையாக இருந்தாலும் பல மாவட்டங்களிலே வரலாறு படைத்திருக்கிறது. வடகடலோரம் அதனை ஒட்டியுள்ள உள்பகுதிக்கு சற்று குறைவாக இருந்தாலும் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் நிறைய மழைப்பொழிவு கிடைத்திருக்கிறது. ஆக அதில் வேதாரண்யம் உப்பளம், தூத்துக்குடி உப்பளம் மிக மோசமாக பாதிப்படைந்தது. இன்னும் உப்பு உற்பத்தி கூட தொடங்க முடியவில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வானிலை ஒத்துழைப்பு தரவில்லை. இதில் அறுவடை தானியங்கள் பார்த்தீங்கன்னா, வானிலை அறிக்கையை கேட்காதவர்கள் முதிர்ந்த நெல் தானியங்களை கூட அறுவடை செய்யாமல் விட்டுவிட்டார்கள். நானே பார்த்தேன், பல ஏக்கர் கணக்கில் விழுந்த நெல் தானியம் அப்படியே முளைத்து நாற்றாகி விட்டது. கீழே வைக்கோலோடு சேர்ந்து தானியம் இருக்கு. தானியம் இருப்பது தெரியாத அளவிற்கு, வைக்கோல் இருப்பது தெரியாத அளவிற்கு மீண்டும் நாற்றாகி விட்டது. அப்படிப்பட்ட விளைநிலங்களும் இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட இழப்புகளை விவசாயிகள் அல்லது பிற பணி செய்பவர்கள் பாதிப்படையக்கூடாது என்பதற்காக இந்த அறிக்கை. தற்பொழுது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது நீடித்துக் கொண்டிருக்கிறது. படிப்படியாக கீழடுக்கு சுழற்சியாக மாறி 31ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையை கேரளாவிலும், அதனைத் தொடர்ந்து படிப்படியாக தமிழ்நாட்டிலும், வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மாலை இரவு இடிமழை பொழிவை தமிழ்நாட்டிலும் கொடுக்க போகிறது. ஆக ஏற்கனவே உப்பு உற்பத்தி ஏற்கனவே பாதிப்படைந்தப்பட்டு உப்பும் பாதிப்படைந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்கிற நிலையில் உப்பு பாத்தியில் நீர் தேக்கினால் ஒரு வாரம் தேக்கிய பிறகு உப்பை வார முடியும். ஆக நாளொன்றுக்கு பலாயிரக்கணக்கான ரூபாய் செலவு செய்து உப்பை நாம் வாரும் பொழுது மழை பொழிந்து விட்டால் அது செய்த செலவு அனைத்துமே நஷ்டமாகிவிடும் என்பதற்காக ஒரு முன்னறிவிப்பு. தூத்துக்குடிக்கு கூட பிரச்சனை இல்லை, அவ்வளவா இருக்காது. தூத்துக்குடிக்கும் மழை இருக்கு, தூத்துக்குடிக்கு கூட அளவாக இருக்கும் தென்மேற்கு பருவமழை காலத்தில். ஆனால் வேதாரண்யம் பகுதிக்கு இன்னும் தெற்கு காற்று முறையாக வீசவில்லை, சில நாட்களாகவே வீசிக்கொண்டிருக்கிறது. அதுவும் மழைக்கு சாதகமான காற்றாகத்தான் இருக்கிறது வரக்கூடிய நாட்களிலே. மேற்கு காற்றாக, வடகிழக்கு காற்றாக, காற்று சுழற்சி காற்றாக, வளிமண்டலத்தில் இரு காற்று இணையும் இடமாக வேதாரண்யம் மற்றும் அதிராமப்பட்டினம், மணமேல்குடி போன்ற பகுதிகள் அமையிருக்கிறது. ஆக உப்பு உற்பத்தி இப்பொழுதைக்கு தொடக்க வேண்டாம் என்பது என்னுடைய ஆலோசனை. வரக்கூடிய 2ஆம் தேதி, 1ஆம் தேதி அல்லது 2, 3 ஜூன் 2, 3 தேதிகளில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது வேதாரண்யம் பகுதிக்கு. முதல் மழை இன்றைக்கு, அடுத்த சுற்று மழை இன்றைக்கு 29ஆம் தேதி நீலகிரியிலோட மேற்கு பகுதியிலையும் வால்பாறையிலையும் தொடங்குது. நாளை வட உள் மாவட்டங்களில் தொடங்கி இருக்கிறது. வட உள் மாவட்டங்களில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் இதெல்லாம். அதே நேரத்தில் மதுரை வடக்கு, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதி, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பகுதி, இதெல்லாம் காற்று மறைக்கும் பகுதி. மேலும் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி, சேலம் மாவட்டத்தின் மேட்டூர் களத்தூர் பகுதி, தருமபுரி மாவட்ட பகுதியும் நாளை ஒரு சில இடங்களில் மழை பொழிவு இருக்கும். 30ஆம் தேதி. 31ஆம் தேதி கொஞ்சம் கூடுதலாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள் இருக்கும். பாலக்காட்டு கணவாயை பொறுத்த வரைக்கும், காற்று பகுதியை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கி கொஞ்சம் இதமான காற்று வரும் என்பதனால் அந்த காற்று பகுதியாம் உடுமலைப்பேட்டை பல்லடம் இடைப்பட்ட பகுதியில் மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி கொண்டிருக்கோம். அதற்கும் 2ஆம் தேதி கிழக்கு காற்று எதிர்ப்பை ஏற்படுத்தி பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய், மேலும் மைசூர் உள்ளிட்ட அந்த, சரி மன்னிக்கவும், மைசூருக்கு ஏற்கனவே மழை பொழிந்துடும், அந்த பாலக்காட்டு கணவாய்க்கு மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்து கொண்டிருக்கோம். அதுவும் 2ஆம் தேதி பொழிந்துடும். 1ஆம் தேதி அல்லது 2ஆம் தேதி, 3ஆம் தேதி கண்டிப்பாக பொழிந்துடும். காற்று சுழற்சியானது மேற்கு காற்றை கிழக்கே வங்கக்கடலில் இறங்க விடாமல் எதிர்ப்பை ஏற்படுத்தி இரு காற்று இணைவு, இரு காற்று சந்திப்பு எல்லாமே தமிழ்நாட்டின் காற்று பகுதியிலையும் நடைபெற்று ஜூன் 2ஆம் தேதி காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது.
ஆக தமிழ்நாட்டில் உச்சபட்சமாக ஒரு பரவலான ஒரு நல்ல மழைப்பொழிவுன்னா ஜூன் 2, 3 தேதிகளில் இருக்கும். அதற்கு முன் படிப்படியாக 1ஆம் தேதியே பெரும்பாலான இடங்களில் மழைப்பொழிவு இருக்கும். ஜூன் 1லேயே. 31ஆம் தேதி கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், ஆந்திர எல்லையோரத்தில் உள்ள திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், மேலும் கர்நாடக எல்லையோரம் நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். கேரள எல்லையோரமும் பிடிக்கும். காற்று பகுதிக்கு 2ஆம் தேதி கண்டிப்பாக பொழியும். கிழக்கு காற்று மேற்கு காற்று இரு காற்று இணைவு என்பது பாலக்காட்டு கணவாயிலும் இருக்கும், உள்ளேயும் இருக்கும், கடலோரமும் இருக்கும், எல்லா இடங்களும் இருக்கும். ஆகையின் காரணமாக மழைப்பொழிவு படிப்படியாக 31ஆம் தேதியிலிருந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதியில் மேலும் பரவலான ஒரு மழைப்பொழிவை, குறிப்பாக ஜூன் 1, 2, 3 தேதிகளில் நல்ல ஒரு பரவலான ஒரு மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை பல இடங்களுக்கு கொடுப்பதற்கான சாதகம் தெரிகிற காரணத்தினால தொடர்ந்து வானிலை முன்னறிவிப்போட இணைந்திருந்து அறிந்திருந்து திட்டமிட்ட பணி செய்ய வேண்டும். இப்போ நாம் இந்த அறிக்கையை உப்பள பணிகள் குறித்து உப்பள பணிகளை இப்பொழுது தொடக்க வேண்டாம். பழவேற்காடு வேணால் தொடக்கலாம். அதுக்கு கூட 3ஆம் தேதி அல்லது 4ஆம் தேதி மழை இருக்குது. 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி பழவேற்காட்டுக்குமே இருக்குது. மரக்காணத்துக்கும் 2ஆம் தேதி, 3ஆம் தேதி அல்லது 4ஆம் தேதி தெரிகிறது மழை. 1ஆம் தேதியே இருக்கலாம் மரக்காணத்திற்கும் உப்பள பகுதி. அடுத்தபடியாக அகசியம்பள்ளி, வேதாரண்யம் பகுதிகளுக்கு உப்பள பகுதிகளுக்கு 2ஆம் தேதி, 1ஆம் தேதி வாய்ப்பு இருக்கு, 2ஆம் தேதி உறுதி, ஜூன் 2, 3ஆம் தேதியும் இருக்கும். 1, 2, 3 ஜூன் 1, 2, 3 வச்சுங்க, 2ஆம் தேதியை மையமாக வச்சு. அதே போல் மணமேல்குடி, அதிராமப்பட்டினம், கட்டுமாடு போன்ற பகுதிகளுக்கும் 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி ஜூன் இருக்குது. தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் அதே நாள் தான், 2ஆம் தேதி மையமாக வச்சு 2ஆம் தேதி ஜூன் 2 பெரும்பாலான பகுதிகளில் மழை இருக்கும். அது உப்பள பகுதி முடிஞ்சு போச்சு. அறுவடை விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் 31ஆம் தேதிக்குள்ளே முடிந்த அறுவடை செய்யுங்க. அதுக்கு இல்லைன்னா 1ஆம் தேதி மழை கொஞ்சம் பரவலாகும் பொழுது உங்களுக்கு நீர் தேங்கினால் அப்புறம் டயர் மிஷின் இல்லாமல் அப்புறம் பெல்ட் மிஷின் ஏற்கனவே பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. தானியங்கள்லாம் சேற்றில் பதிந்து விட்டது, எல்லாமே செயின் மிஷின் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. வயலை மீண்டும் சீரமைப்பதே கடினமாக இருக்கக்கூடிய கடினப்படுத்தும் வகையிலே அந்த அறுவடை பணியே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே வரக்கூடிய மழை மீண்டும் ஒரு அந்த அறுவடையை பாதிக்கலாம் என்பதன் காரணமாக அறுவடைக்கு ஈரப்படுத்தலாம், நனைக்கலாம், அறுவடை செய்வதில் உலர்த்துதல பிரச்சனை இவையெல்லாம் இருக்கும் என்பதனால வரக்கூடிய 31ஆம் தேதிக்குள் அறுவடை செய்ய கேட்டுக்கொள்கிறேன். 31ஆம் தேதிக்குள். ஆக இன்றைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாளுக்குள், முற்பகலுக்குள், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை மழைப்பொழிவு இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
அதே போல் எல்லா உலர்த்துதல் பணிகளுக்குமே சரி, செங்கல் சூளை தீயிடுதலேருந்து இன்றைக்கி நாளைக்குள்ளே வேணால் தீயிடலாம். செங்கல் கட் பண்ணி அதை வந்து நீங்கள் உலர்த்துதல் பணியை நிறுத்தி வைத்திருங்க. இப்போ நீங்கள் செங்கல் கட் பண்ண வேண்டாம். தீயிடும் பணிகள் இருந்தால் நீங்கள் செய்யலாமே தவிர செங்கல் கட் பண்ணக்கூடாது. ஊதுபத்தி மற்றும் அப்பளம் போன்ற பணிகள் 2 நாளைக்களே உங்களுக்கு நல்ல வெயில் இருக்கும். இன்னும் வட உள் மாவட்டங்களுக்கு 3 நாட்களுக்கு வெயில் இருக்கும். ஆனாலும் வரக்கூடிய மழை மாலை இரவு மழை தான். முற்பகலில் வெயில் இருக்கும், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மதியத்துக்கு மேலே தான் மழை வரும். மேற்கு தொடர்ச்சி மலையை விட்டு தான் எந்த நேரமும் சாரல் இருக்கும். கேரளாவில் தான் எந்த நேரமும் தென்மேற்கு பருவமழை பெய்து கொண்டிருக்கும். மலைப்பகுதிகளில் தமிழ்நாட்டோட மேற்கு தொடர்ச்சி மலையில் கணவாய் பகுதிகளில் ஜில்லுன்னு ஒரு காற்று இருக்கும். உலர்த்துதல் சிரமம். அங்கே தூறல் சாரல் கூட வரலாம். 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதியெல்லாம் கொஞ்சம். ஆனால் பெரிய அளவில் தூறல் சாரல் போல உடனடியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைவதற்கு வாய்ப்பில்லை. அளவாக பேரளவில் தென்மேற்கு பருவமழை பொழிந்து கொண்டிருக்கும். 10ஆம் தேதிக்கு மேலே தான் தீவிரமடைய போகிறது. ஆகையின் காரணமாக மேற்கு மாவட்டங்களையும் வெப்பச்சலன மழை பெய்ய போகுது. பாலக்காட்டு கணவாயிலும் வெப்பச்சலன மழை பெய்ய போகுது. 2ஆம் தேதி 3ஆம் தேதி வாக்கில் பாலக்காட்டு கணவாய்க்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அனைத்து பொது பணிகள் உட்பட அனைத்து பணிகளுக்கும் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா மழை நிறைய சொல்லியிருப்பேன். ஆனால் சில இடங்களில் நிறைய பெய்யாது, ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். அதே நேரத்தில் பாருங்கள், நல்லா யோசிச்சு பாருங்கள். கடந்த 10 நாளாக பெய்த மழை, 15 நாளாக பெய்த மழை பல இடங்களிலே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. பல இடங்களிலே அளவாக பெய்திருக்கிறது, பல இடங்களிலே குறைவாக பெய்திருக்கிறது, சில இடங்களிலே ஒதுக்கியும் இருக்கிறது. அப்படிப்பட்ட மழைப்பொழிவு தான் இதுவும், புரியுதுங்களா? ஆகவே உங்களுக்கு உறுதியாக பெய்யும் என்று நம்பக்கூடாது. ஆனால் மழை வாய்ப்பு மீண்டும் தொடங்க இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்ய போகிறது. ஒதுக்கவும் செய்யலாம், பரவலாக பெய்யவும் செய்யும். நமக்கு ஒதுக்கவும் செய்யலாம், குறைவாக செய்யலாம், கூடுதலாகவும் பெய்யலாம் என்கின்ற மனனுடன் இருந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க வேண்டும். ஆனால் மழைப்பொழிவு பரவலாக பெய்யும், ஒதுக்கவும் செய்யும். இதுதான் உங்களுக்கு மனதில் இருக்க வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள்.